அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான கான்செப்ட் பார்க்கலாம். என்ன கான்செப்ட்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் உங்களோட நெருங்கிய நண்பர்களை நீங்கள் பிளாக் செய்யலாம். என்ன நெருங்கிய நண்பர்களை பிளாக் பண்ணுறதா? ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணாலும் பண்ணுங்க, நேரடியாக பேசினாலும் பண்ணுங்க. ஏன் தொந்தரவு பண்ணால் பண்ணுங்க. என்ன தொந்தரவு பண்ணுறாங்க? சரியான தொந்தரவு பண்ணுவாங்க. என்ன சரியான தொந்தரவு பண்ணுவாங்க? நெருங்கிய நண்பர்கள் தொந்தரவு பண்ணுவாங்களா? நெருங்கிய நண்பர்கள் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அப்பப்போ ஏதோ டைம் பேசக்கூடிய கிளாஸ்மேட்ஸு உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க. ஒன்றுமே இல்லைன்னா கம்முன்னு விட்டுருவானுங்க. உங்கள் மூளையில் ஒன்றும் இல்லைன்னு சரி, கையில் ஒன்றும் இல்லைன்னா கம்முன்னு விட்டுருவானுங்க. கையில் இருந்தால் வந்து தொல்லை பண்ணுவானுங்க, மூளையில் இருந்தாலும் தொல்லை பண்ணுவானுங்க. புரியுதுங்களா? மூளையில் இருந்தானா திறமை, திறமை என்னும் ஒரு இதில் நீங்கள் இருந்தீங்கன்னா தொல்லை பண்ணுவாங்க. அப்படி என்னையா திறமை இருந்தால் வருவாங்க? ஒரு நல்ல வேலைக்கு போனால், ஒரு நல்ல பதவியில் இருந்தால் வருவாங்களா? உங்கள்கிட்ட வந்து தொல்லை பண்ணுவாங்களா? அப்படின்னா நல்ல பதவி, ஒரு போலீஸோ ஒரு வக்கீலோ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இது இருந்தாங்கன்னா வருவாங்களான்னா அது கொஞ்சமாக வருவாங்க, ரொம்ப வர மாட்டாங்க. வேறு என்னதையா இருந்தால் வருவாங்க அப்படின்னா, ஒரு கலைத்துறையில் இருந்தீங்கன்னா வந்து தொல்லை பண்ணுறக்கு ஆரம்பிச்சிருவாங்க. விளையாட்டுத்துறையில் இருந்தால் தொல்லை பண்ண மாட்டாங்க, கலைத்துறையில் இருந்தால் தொல்லை பண்ணுவாங்க. ஏன்னா வாய்ப்பு கேட்டையும் வருவாங்க, காசு கேட்டும் வருவாங்க. எப்படி வாய்ப்பு கேட்டும் வருவாங்க, காசு கேட்டும் வருவாங்க. அப்போ அதை அவங்களை எப்படி அவாய்ட் பண்ணுறது? கண்டுக்காம விட்டா பெரிய ஆள் ஆகிட்டான்னு சொல்லிட்டு நம்மளை எல்லா பக்கம் சொல்லுவானுங்க. பேசாம விட்டா இவன் பெரிய ஆளாகிட்டு நம்மளை கமெண்ட் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிருவானுங்க. இவன் பெரிய ஆள் அப்படி இப்படின்ட்டு பேசுறதுக்கு ஊர் ஃபுல்லாக சொல்கிறக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? பேசுறத நிப்பாட்டு, பேசுறத நிப்பாட்டு தான் கமெண்ட் பண்ணானே, பேசுறத நிப்பாட்டு, லைட்டாக பேசாத நிப்பாட்டு. லைட்டாக பேசுறத நிப்பாட்டுறதா? ஆமாம், கண்டிப்பாக நிறுத்து. ரொம்ப நேரம் பேசாத, ஏதோ டைம் பேசு. என்ன தொந்தரவு பண்ணுறானுங்க? பேச வேண்டியதானே, என்ன தொந்தரவு பண்ணுறானுங்க? காசு தொல்லை பண்ணுறதில்ல, அவங்ககிட்ட இருக்கிற காசை வச்சு ஏதோ ஒன்று நீ பண்ணி கொடு அப்படின்னு தொல்லை பண்ணுவானுங்க. அப்படி அவனுங்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசு வச்சு இவன் ஒரு இயக்குனராக இருந்தாலும் சரி, ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, ஒரு மேடை பேச்சாளராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று கலைத்துறையில் இருந்தால் இது எனக்கு பண்ணி கொடு, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதில் வரக்கூடிய லாபம் நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற கண்டென்ட்டில் வருவான். அந்த சினிமா என்டர், ஒரு ஷார்ட் ஃபிலிம் என்டர், ஒரு சில விஷயத்தில் என்டர் ஆகிறதுக்குள்ளே நுழையிறதுக்கு நம்மளோட தேவைகள் தேவைப்படுது, அதனால என்டர் ஆவான். நல்லா கவனிச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. காசு ஓடாமையே தொல்லை பண்ணக்கூடிய அவன் வாய்ப்பு கொடு, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், எப்போ சூட்டு, எந்த மாதிரி சூட்டு, எங்கே போகலாம், என்ன பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களா, எப்படி இருக்கிறாங்க, எதை பண்ணலாம், ஏது பண்ணலாம், விசாரிப்பு, அங்கே எப்படி நடக்குது, இங்கே எப்படி நடக்குது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே நான் எடுத்து நல்லா போயிட்டுருக்குது, நம்மளுக்கு அதுக்கு தகுந்த ஆள் இல்லை, இவன் தான் கரெக்டு, இவன் தான் அமைதி, இவன் தான் சாஃப்டாக இருக்கிறான், இவன் தான் ஒன்றும் சொல்ல மாட்டான், திறமையாக இருக்கிறான், மூளை எல்லாம் வேலை செய்யுது, ஒரு டைரக்டருக்கு உண்டான மூளை வேலை செய்யுது, ஒரு ஆட்டம் ஆடுறான், ஒரு பாட்டு பாடுறான், ஒரு பேச்சு பேசுகிறான், ஒரு காமெடியாக பேசுகிறான், ஒரு மிமிக்ரியும் பண்ணுறான், மியூசிக்கும் வருது, எல்லாம் வருது, எல்லா திறமையும் இருக்குது, இவனை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு பிடிக்கிறதுக்கு வரக்கூடிய அவன் அவனுக்கு இருக்க கா கூடிய காசில் நம்மளே வந்து குளிர் காஞ்சிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கிற அவனோட மைண்டை மாதிரி யாராவது உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக கட் பண்ணி விட்ருங்க, தேவையே இல்லை. ஆனால் ஒன்றுமே கொடுக்காமையே நோண்டிட்டு இருக்கிறான் பார்த்துங்க, அதுதான் நீங்கள் மைண்டு வாட்ச் பண்ணணும். ஒன்றுமே உங்களுக்கு கொடுக்காதுக்கிறான்லங்க, அவனோட மைண்டை நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஒன்றுமே கொடுக்காமையே உங்களை ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான். இவனை இப்போ நடிக்க வைக்கலாமா, அவனை நடிக்க வைக்கலாமா, நான் பழகிக்குவேனே, சென்னை வரனே, எனக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடு, ஆஃபீஸ் காசு எல்லாம் கொடுத்துருவான். ஏன்னா உனக்கு என்ன செய்வான், ஆஃபீஸ் காசு கொடுக்குறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தெட்டு தடவை விசாரிப்பான், ஆயிரத்தெட்டு தடவை உனக்கு ஃபோன் வரும், ஆயிரத்தெட்டு தடவை சிந்திப்பான், ஆயிரத்தெட்டு தடவை உனக்கு மட்டும் மண்டை போட்டு கலாசுன்னு கொலை போட்டு மண்டையில் ஒரு வழி வண்டி விட்டு போயிட்டே இருப்பான். இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணக்கூடிய ஒருவனும் ஒவ்வொருத்தனும் இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தனும் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்கள நீங்கள் எப்படி விலக்கி விடலாம்? புரியுதுங்களா? ஏகப்பட்ட பேத்துக்கு புரியும், ஏகப்பட்ட பேத்துக்கு புரியாது. நூறு பர்சன்டேஜ் புரியும், நூறு பர்சன்டேஜ் புரியாதுன்னா ஐம்பது பர்சன்டேஜ் புரியும், ஐம்பது பர்சன்டேஜ் புரியாது. காசு போடாமையே தொல்லை, காசு போட்டால் எந்த அளவுக்கு தொல்லையாக இருக்குது, காசு போடாமையே எவ்வளவு செலவாகும், என்ன இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இந்த கேமரா வை, இந்த இடத்துல இந்த கேமரா வை, இந்த கேமராவில் இப்படி தான் எடுக்கணும், இந்த மாதிரி தான் படம் எடுக்கணும், இந்த மாதிரி தான் வீடியோ எடுக்கணும், இந்த கண்டென்ட் போகுது, அவனோட ஃப்ரெண்டு கிட்ட நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்பேன், இந்த மாதிரி எடுக்கணும், இந்த மாதிரி எடுக்கணும். ஷூட்டிங் போகிறக்கும் விட மாட்டேன், ஷூட்டிங் எடுக்கிறதுக்கும் விட மாட்டேன். ஒரு ஒரு ரூபா கொடுத்தாலும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான். கொடுக்காமையே கேள்வி கேட்குறான்னா அப்புறம் கொடுத்தா எப்படி கேள்வி கேட்பான்? இந்த மாதிரி ஆட்கள் உங்களுக்கு என்டர் ஆகும் பொழுதே கட் பண்ணிடும். எப்படி கட் பண்ணுறது? ஃபோன் அடிக்கடி ஃபோன் பண்ணும்போது கட் பண்ணிடுங்க. அவனோட கேரக்டர் எப்படி தெரிஞ்சுக்குவீங்கன்னா, ஒரு டைம் சொல்கிறேங்க, இல்லை நண்பா எனக்கு ஐடியா இல்லை இப்போதைக்கு, எனக்கு இருக்கிற திறமை எனக்கே தெரியாது, இப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை, ஏதோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாலும் சரி, பெரிய படம் எடுத்தாலும் சரி, சரிங்களா, ஏதோ ஒரு கண்டென்ட் ப்ராஜெக்ட் பண்ணுறீங்கனாலும் சரி, ஒரு சினிமா அளவில் ப்ராஜெக்ட் பண்ணாலும் சரி, ஒரு கலை சம்மந்தமாக ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிங்கனாலும் சரி, ஒரு ஈவெண்ட் பண்ணாலும் சரி, அதுக்குண்டான முயற்சி இங்கே எடுத்தாலும் சரி, அதுக்கு உண்டான விஷயம் உங்கள் மைண்டில் இருந்தாலும் சரி, வேறு திறமை எனக்கு இருக்குது, எனக்கே தெரியல, நான் அதை காட்டுறதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுறேன். நம்மளுக்கு ஆட்டம் ஒரு கான்செப்ட் இல்லை, பாட்டு ஒரு கான்செப்ட் இல்லை, நான் ஏதோ ஒரு வழியில் போயிட்டுருக்கேன், அந்தனோட திறமை எனக்கே தெரியல, நான் அதை காமிச்சிட்டு இருக்கிறேன், நீ தொல்லை வேண்டாத, நீ வீடு நான் பார்த்துக்கிறேன், நான் சொல் நான் தேவைப்படும் போது கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அவன் ஒரு திறமையானவன். அவனோட ஃப்ரெண்டு, நெருங்கிய ஃப்ரெண்டோ, அப்பப்போ பழக்கமாக கிளாஸ்மேட்டோ, ஸ்கூல்மேட்டோ, ஆஃபீஸ்மேட்டோ, காலேஜ் மேட்டோ, எப்படியோ ஈக்குவல் ஏஜு ஓரளவுக்கு பழக்கம். அவன் வந்துட்டு கேட்காம கொள்ளாமல் ஒரு இருபது நாள் விட்டுட்டு இருபது நாள் கழிச்சு கால் பண்ணுறது, முப்பது நாள் விட்டு முப்பது நாள் கழிச்சு கால் பண்ணுறது, ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் கழிச்சு கால் பண்ணுறது, இப்படி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா பார்த்துட்டே இருங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் கூப்பிட்டா சொல்லிடுங்க கிளியராக. கேட்காம ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தானா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. நீங்கள் ஒரு வீடியோ பேசலாம், ஒரு ஆஃபீஸில் நிற்கலாம், ஒரு கண்டென்ட்டில் நிற்கலாம். கட் பண்ணி விட்டால் மறுபடியும் கூப்பிட்டாங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கட் பண்ணி விட்டு மறுபடியும் கூப்பிட்டாங்க தெரிஞ்சுக்குங்க, இவன் வந்து லந்து தானே. அப்போ நீங்கள் அவனோட நம்பரை பிளாக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் இன்ஸ்டா உங்களை விட்ட ஃபாலோ பண்ணுறான். எப்படி இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுறான், அதில் கே தேவையில்லாமல் கமெண்ட், தப்பான கமெண்ட் அனுப்புவேன், அதுலேயும் பிளாக் பண்ணிடுறீங்க. ஃபேஸ்புக்கில் தப்பான கமெண்ட் அனுப்புவேன், அதுலேயும் பிளாக் பண்ணுறீங்க. மோதில் தப்பான கமெண்ட் அனுப்புவேன். அவனோட எண்ணம் பாருங்கள், தீயை வச்சு கொளுத்த, எண்ணத்தில் தீயை வச்சு கொளுத்துற மாதிரி அவனோட எண்ணம் உள்ளே இருக்கிறது அப்படியே வெளியே வருது. ஒன்றா நம்மளுக்கு தேவைப்படும் போது வரணும், தேவையில்லாத போது விட்டுடலாம் அப்படிங்கிற கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனையும் கட் பண்ணி போடுங்க, பிளாக்ல போடுங்க. தொல்லை செம்ம தொல்லை பண்ணுவானுங்க. காசு இருந்தால் தொல்லை பண்ணுவாங்க. காசு இல்லைனாம ஏதோ அது ஜமாளிச்சு ஒரு பத்து லட்சமாக இருபது லட்சம் போட்டு ஏதோ ஒன்று படம் எடுக்கவோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கவோ நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகிட்டு நம்ம ஃபேமஸ் ஆகி இருபதுங்க நாற்பதாகு, நாற்பதுங்க அறுபதாகு, அறுபதுங்கிறது ஒரு லட்சமாகு. ஃபஸ்ட்டு இருபதை மென்ஷன் பண்ணால் நாற்பதாகு, அதை வச்சு வேற ஒன்று வச்சு படம் எடுக்கலாம், அப்படியே சம்பாதிச்சுக்கலாம். உள்ளே போகிற கென்றானுக்கு சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு ஆள், இவனுக்கு திறமை இருக்குது, இவன் வச்சுட்டு போகலாம், இவன் லாங்குவேஜ் பேசுகிறான், நல்லா பேசுகிறான், அங்கே போய் பேசினா ஒரு ஆஃபீஸ் கொடுப்பாங்க, ஆஃபீஸ் ஷேர் பண்ணி கொடுவாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒரு என்டர் ஆகிறதுக்காக ஒரு யூனியனில் போய் இவங்க சொன்னால் நல்லா இருக்குது, இவன் திறமையானவே, நம்ம போய் பேசினா வாய்ப்பு கிடைக்குன்னு இவனை வச்சு உள்ளே போயிட்டு அங்கே போய் இவனை ஓரளவுக்கு ஓ ஓரளவுக்கு ஏதோ ஒன்று எடுத்து நல்லா ஓடிச்சுன்னா ஒரு ரெண்டு லட்சத்து மூணு லட்சத்து கொடுத்து வீசிட்டு மீதி காசு எடுத்துகிட்டு போய் வேற அவங்ககிட்ட படம் எடுத்து அப்படியே அவன் டெவலப் ஆகிறதுக்கு உண்டான விஷயம் அவனோட மூளையில் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இதெல்லாம் திறமை இருக்கிறவன் எல்லாத்தையுமே பார்த்து சலிச்சுவனா இருப்பான். முன்ன மாற எத்தனை பேர்த்த பிளாக் பண்ணிட்டு வந்திருப்பான், எத்தனை பேர்த்த பார்த்துட்டு வந்திருப்பான். ஒரு மெசேஜ் போட்டால் அந்த மெசேஜுக்கு என்ன அர்த்தம்னு அந்த திறமையானவனுக்கு தெரியும். எல்லா விஷயத்தையும் பண்ணுறான்னா மல்டி டேலண்டாக இருப்பான். அவன் அழகாக பிளாக்ல போட்டு போயிட்டே இருப்பான், ஒன்றும் தெரியாது. முழிக்க வேண்டியதை திருவாத்தானாட்டா முழிக்க வேண்டியதை. ஏன் பிளாக்ல போடுறான், எதுக்கு பிளாக்ல போடுறான்னு தெரியாது. ஃபோன் பண்ணால் அப்படியெல்லாம் போட்டு தொல்லை பண்ணாதீங்க. அப்படித்தான் தொல்லை பண்ணுவாங்க. திறமை இருக்கிறவக்கா கலைத்துறையில் இருக்கிறவங்க அப்படி தான் தொல்லை பண்ணுவாங்க. திறமையாகிறீங்க பார்த்து இருந்துக்குங்க. அவன் தொல்லை பண்ணால் பிளாக்ல போட்டு போயிட்டே இருங்க. காசு வாங்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு ரூபாயும் கூட வாங்காதீங்க. எந்த கமிட்மெண்ட்டும் தயவு செய்து கொடுக்காதீங்க. எதையுமே மைண்டில் வாங்கிக்காதீங்க. யார் கூட்டமும் அதிகமாக பேசாதீங்க. ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு டான்ஸ் ஆடுங்கன்னா ஆடாதீங்க, இருக்கிறத பாரியா அப்படின்னு போய் கட் பண்ணிடுங்க. சும்மா அளவாக பேசுங்க. உங்களுக்கு அதுக்குன்னு தலக்கணம்லாம் கிடையாது, தலக்கணம் கிடையாது. அளவாக பேசுகிறது, எல்லாத்துக்கூட்டம் பேசுறது நல்லது.
ஏன்னா ஒரு சில காலகட்டத்துக்கு மேலே நம்மளோட டான்ஸ் ஆகட்டும், ஒரு விஷயமாகட்டும், ஒரு சொல்லாகட்டும், ஒரு பேச்சாகட்டும், ஏதோ நம்ம மிரட்டினாலும் குத்தமாயிரு, பேசாம விட்டாலும் குத்தமாயிரு. அப்படி இருக்கும்போது அளவாக பேசுறது நல்லது. அது காமெடியாக்கி மீம்ஸ் போட்டு ட்ரெண்ட் ஆகிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவானுங்க. நம்ம பேசும்போது அது வாய்ஸ் ரெக்கார்டோ ஏதோ ஒன்று பண்ணுவானுங்க. அதுக்கு அளவாக பார்த்துட்டு சரி ஓகே போடும்போது பாரு, கிடைக்கும் போது பாரு அப்படின்னு போயிருங்க. சரிங்களா? திறமையானவங்க பாருங்கள். தொல்லை பயங்கரமாக தொல்லை ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணான்னா அவனை கட் பண்ணி பிளாக்கை போடுங்க.